வணக்கம் ஜோதி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதாக இருந்தது ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது ஏதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடுறோம் அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கு பட் இங்கே என்னென்னா இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாடே அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா என்னைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தோட தப்பிச்சு வந்தா கூட டீம் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு டீசென்ட்டாக சொல்லிப்போம் ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டி எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காலக்கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே நடக்கும் நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியும் அப்போவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும் இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறுறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டீஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம் பார்க்க போறோம் மகரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க காரியங்களுக்கு பேர் போனவங்க திறமையாக செயல்படக்கூடியவங்க அப்படிங்கிறது பொதுவாகவே ஜோதிடத்தில் விருப்பமுள்ள எல்லாருக்குமே தெரியும் ஆனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனித்துவமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க என்னதான் காரியவாதிகளாக இருந்தாலும் இவங்க வந்து குடும்ப பிரியர்கள் சென்டிமெண்ட் பிரியர்களாகவும் இருப்பாங்க எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் குடும்பத்தை மகர ராசிக்காரங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க குறிப்பா குடும்ப உறவுகள்னு வரும்பொழுது யாருக்காகவும் எதற்காகவும் அது வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அந்த அளவுக்கு இவங்க வந்து குடும்ப பற்று மிகுந்தவங்களாகவே இருப்பாங்க சென்டிமெண்ட் என்பது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த ஒரு விஷயம் இந்த உடன்பிறப்புகளுடைய சகவாசம் என்பது இவங்களுக்கு அதிகம் நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் என்பது மகர் ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும் சில நம்மளால் பார்க்க முடியும் சின்ன வயசுல இருந்தே கடைசி காலம் வரைக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கை என அவங்களுடைய உடன்பிறப்புகளின் உறவு நிலைகளை என்றைக்குமே தக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமான நிலைகள் வந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே சகித்து கொண்டு என்னுடைய உடன்பிறப்பின் பாசத்தை வெளிக்காட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படி என்னைக்குமே இந்த உடன்பெறப்போட சப்போர்ட் என்பது உங்களுக்கு தான் இருக்கும் இந்த குடும்ப உறவுகள் பந்த பாசம் என்பது இவங்களுக்கு இயற்கையாகவே அதிகம் உண்டு அதிலும் குறிப்பாக இந்த உடன்பிறப்புகளுடைய பாசம் என்பது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டவாக தான் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அதாவது இவங்க வந்து வாலண்டியராக இதெல்லாம் தேடி போவது கிடையாது பட் இதெல்லாமே இவங்களுக்கு இயற்கையாக அமைஞ்சுகிட்டே இருக்கும் இவங்க காலத்துலலாம் இவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது எப்பவுமே உங்களுக்கு இருந்தகிட்டு தான் இருக்கும் அதே போல் மகர ராசிக்காரங்க இந்த ஸ்பெகூலேட்டிங்ஸ் சார்ந்த விஷயங்களில் திறமை பெற்றவங்க வியூகத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய அமைப்புகள் ஒரு விஷயம் இப்படித்தான் இருக்கும் தான் முடியும் அப்படிங்கிறது முன்கூட்டியே அவங்க வந்து கணிக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அவனுடைய அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்க்கை என்பதை நகர்ந்து கொண்டு இருக்கும் சோ எதிர்காலம் குறித்து ஒரு திட்டம் போட்டு வட்டம் போட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க அதில் ஜெயிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க பட் வாழ்க்கை என்பது என்னதான் நிறைகள் இருந்தாலும் அதுலேயும் சின்ன சின்ன குறைகள் இருக்க செய்யும் அந்த தான் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு சுய ஜாதக ரீதியாக சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்க வந்து ஜெயிச்சிடுவாங்க பட் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே லேட் ப்ராசஸ்ஸா நடக்கும் அதாவது இந்த கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகம் இதனால சில காலங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் தாமதமான விஷயங்களோ அல்லது அது சார்ந்த விஷயங்களோ கொஞ்சம் சங்கடம் தரக்கூடிய அமைப்புகளோ பார்க்க வேண்டியதாக இருக்கும் ஆனாலும் அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டம் முடிந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில் திரும்பவும் அந்த சராசரியான நிலைகளை எட்டி பிடிக்க அவங்களால முடியும் இதற்காக வந்து முயற்சி செஞ்சுதான் ஆகணுங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது அது ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸில் போயிட்டே தான் இருக்கும் அதே போல மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பேச்சு திறமை என்பது அதிகம் அதாவது பேசி பேசியே ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி பேசியே மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய திறமை உங்களுக்கு இயல்பிலேயே உண்டு மேலே மகர ஒரு விஷயத்தை சொல்றாங்க அப்படின்னா அதை அப்படியே நம்புவாங்க கோவப்பட்டு இவங்க மேல எதிர்பார்க்க இவங்க கிட்ட வரவங்க கூட இவங்களுடைய பேச்சை கேட்டு அமைதியாக திரும்பி போகத்தான் செய்வாங்க அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சில எப்பவுமே ஒரு ஈர்ப்பத்தன்மை வசீகரத்தன்மை வந்து இருந்துகிட்டே இருக்கும் சுருபா சொன்னா இவங்க சொன்னா மத்தவங்க கேட்பாங்க மத்தவங்க நம்புவாங்க அந்த அமைப்பை இவங்க எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கறது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் அது வந்து அவங்களுடைய கர்ம நிலைகளுக்குள்ள போயிடும் ஆனா இவங்களுடைய பேச்சை இவங்களுடைய வார்த்தைகளை மற்றவங்க நம்பக்கூடிய அமைப்பு மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகள் என்பது இயற்கையாக எப்பவுமே வேலை செய்யும் அதே போல இந்த சொத்து சுகங்கள் வகையில மகர ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் என்பது இருக்கும் அது எப்பவுமே அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்தை போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் சுய சம்பாத்தியத்தின் வகையில அதை உருவாக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாகவும் இருப்பாங்க மேல மகர ராசிக்காரங்க இந்த வீடு வாகனங்கள் வகையில் நல்ல அமைப்பை பெற்றவங்களாகவும் கல்வி கேள்விகளில் நல்ல வித்தகர்களாகவும் இருப்பாங்க அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட பட்டப்பிடிப்புகள்லாம் பெறக்கூடிய அமைப்புகள் என்பதும் சிலர் பாத்தீங்கன்னா சுய ஜாதக ரீதியாக சில கிரகங்களுடைய சேர்க்கையினால இந்த ஏற்றுச்சுரக்காய் கூட்டு குதவாது அப்படிங்கிற மாதிரி பட்ட படிப்புகள் இருக்காது ஆனால் ஜெனரலான விஷயங்களை ஞானம் பெற்றவங்களாகவும் புலமை பெற்றவங்களாகவும் இருப்பாங்க ஆனாகவே தேடி போய் ஒவ்வொருத்தையும் கத்துக்கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு அது ஈஸியா கிராப் பண்ணிக்க முடியும் அண்டர்ஸ்டாண்டிங் பவர் என்பது உங்களுக்கு அதிகம் ஆனால் மகர் ராசிக்காரங்களுக்குள்ள படித்த மேதைகளையும் பார்க்கலாம் படிக்காத மேதைகளையும் பார்க்கலாம் அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகர் ராசியை பொறுத்த வரைக்கும் இது எப்பவுமே கொஞ்சம் ஃபேவரா தான் வேலை செய்ய எப்படியும் ஏதோ ஒரு செஞ்சு காசு பணங்களை புரட்ட ஆரம்பிச்சிடுவாங்க அவங்கள தேடி நாலு காசு என்பது தான் இருக்கும் சில எல்லாம் பாத்தீங்கன்னா கடன் வாங்கிய காலத்தை ஓட்டுவாங்க எப்படி அதை மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கறதே தெரியாது வெளியில பாக்குறதுக்கு தான் அவங்க கடன் வாங்குற மாதிரி தெரியுமா உண்மையிலேயே இந்த காசு பண்ண விஷயங்கள் ரொம்பவே சாமர்த்தியமாக செயல்படுவாங்க ஒன்றை வாங்கி உன்னோட போட்டு அதை எப்படியோ கரெக்ட் பண்ணிடுவாங்க ஸோ அந்த அளவுக்கு இந்த பொருளாதாரம் காசு பணத்தினுடைய அமைப்புகள் இவங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொதுவாகவே பெரிய லெவல்ல நல்ல சிறுவந்தர்களாக ஆகக்கூடிய நிலைமை இந்த மகராசிக்காரங்களுக்கு உண்டு ரொம்பவுமே வெகு சிலருக்கு மட்டும்தான் இந்த பொருளாதாரத்துல மந்த நிலை அப்படிங்கிறது ஏற்படும் பட் அவங்களுமே பாத்தீங்கன்னா இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி எப்படியோ அதை வந்து புரட்டி சரி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்களுக்கு ஏற்ற அந்த தருணமும் அந்த அமைப்பும் தானாகவே அவங்களுக்கு வந்து அமைப்பு அண்ட் பொதுவாகவே மகரத்திற்கு பார்த்தீங்கன்னா சேமிப்பு குணம் என்பது அதிகம் தேவையில்லாமல் அனாவசிய செலவுகள் எதுவும் பண்ண மாட்டாங்க எதுவாக இருந்தாலும் எதிர்காலத்துக்கு தேவை அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்து வைக்கக்கூடிய அந்த சேமிப்பு பண்ணக்கூடிய அமைப்புகள் மகராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அந்த சேமிப்பின் மூலமாக கூட மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆதாய அனுகூலங்கள் அப்படிங்கிற நிறையவே உண்டு பிள்ளைகளாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் அல்லது மூத்தவங்க யாராவது ஏதாவது ஒரு சேமிங்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அல்லது மூத்தவங்க ஏதாவது சொத்துசங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க அது திடீர்னு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஸோ இந்த மாதிரி தன்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுடைய சேமிப்புகள் கூட இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காலகட்டங்களில் அனுகூலங்களாக அமையக்கூடும் ஓராளம் மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்பவுமே காரியத்திறன் மிகுந்தது மட்டுமல்ல குடும்ப உறவுகள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சிறப்புகளை பெறக்கூடிய அமைப்புகளை பெற்றதாக இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்